ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறது தோஹா போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்த டைம் பார்த்து கத்தாருக்கு ஒரு க்ரூஸ் ஷிப் ஒன்று வந்துக்குது. ஐட மூமெண்ட்டையும் அதில் அழகையும் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு க்ளோஸ் வியூவில் நான் அதை காட்டுறேன். அதோட வடிவை உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு தருணம் தான் இது. பக்கத்தில் இருக்கிறது ஸ்டேடியம் 974. 974 கண்டெய்னரை வச்சு கத்தாரோட கோட் நம்பர் இருக்குதானே 974. ஸ்பெஷலாக 2022ஆம் ஆண்டுக்காக வேண்டி வடிவமைக்கப்பட்ட ஒரு கிரவுண்ட் தான் அது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஷிப்பையும் என்ன செய்கிறாங்கன்னா கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க. கத்தாருக்கு பொதுவாக யார் வந்தாலும் என்ன செய்வாங்கன்னா இந்த பிளேஸுக்கு விசிட் பண்ணுறத மறக்க மாட்டாங்க. ஏண்டா ஒட்டுமொத்த வியூஸையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்னு சொன்னால் இங்கே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அமையும். தோஹா போர்ட்டுக்கு வந்தீங்கன்னா லுசைல பார்க்கலும், அதோட வெஸ்ட் பேயை பார்க்கலும் உங்களுக்கு வெஸ்ட் பேயோட வடிவை நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பிரம்மாண்டமான பில்டிங்கள் எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இங்கே வந்தால் அமையும். அதே டைமில் மியா பார்க் பார்க்கலும் மியூசியமும் இருக்குது, இஸ்லாமிக் மியூசியம் இருக்குது. ஷாப்பிங் பண்ணுறதுக்குரிய அந்த கத்தாரோட கல்ச்சரை பேஸ்மெண்ட் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா நிறைய இதை சந்தைகளை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. வந்து என்ன செய்யலைன்னா உங்களுக்கு ஷாப்பிங்கும் பண்ணிக்கொள்ளலும். இதெல்லாம் ப்ரைவேட் யாட் நான் காட்டுறது உங்களுக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிற பாருங்க, ப்ரைவேட் யாட். இது ஷிப் the view. உண்மையிலேயே ஒரு பெஸ்ட் மூமெண்ட் இது. கட்டாயம் கத்தாருக்கு வாரவங்க யாராக இருந்தாலும் சரி மறக்காம தோஹா ஓல்ட் போர்ட்டுக்கு விசிட் பண்ணுங்க.